மக்களே, முதலாவது வந்து இக்னோர் நெகட்டிவிட்டி. நீங்க ஏன் அங்க போறீங்க, நீங்க அங்கெல்லாம் போகாதீங்க, நீங்க ஏன் அதை பாக்குறீங்க, நீங்க வந்து அதை கடந்து போங்க, எல்லாம் சரியாயிடும். ஸோ அப்படி ஒரு கமெண்ட் வந்து போடுறதுனால, அதாவது ஒருத்தங்க வந்து அவங்களுக்கு நடந்த கஷ்டங்களை சொல்றாங்க, இப்படி நடக்குது அப்படின்றாங்க, நீங்க வந்து பேசுங்க, இல்லை ஏதாவது பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ அப்போ அப்போ வந்து இக்னோர் நெகட்டிவிட்டி இக்னோர் நெகட்டிவிட்டி எல்லாம் சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றதால என்ன நடக்கும், என்ன லாபம், என்ன பலன் அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இது ஒண்ணு என்னுடைய மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்போ ரீசெண்டாக கூட கிருஷ்ணா அவர்களுடைய நேற்று போட்ட வீடியோல கமெண்ட் செக்ஷன்ல இதை வந்து பார்க்க முடிஞ்சுது, அதிகமாக வந்து பார்க்க முடிஞ்சுது. இக்னோர் நெகட்டிவிட்டி, இக்னோர் நெகட்டிவிட்டி, நீங்க ஏன் அங்கே போறீங்க, டிக்டாக்ல நீங்க அந்த உரையாடல நீங்க ஏன் கலந்துக்கிட்டீங்க, நீங்க ஏன் டிக்டாக்கு போறீங்க, நீங்க ஏன் அதெல்லாம் வந்து பாக்குறீங்க, அதெல்லாம் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்றதுனால ஒருத்தரை பத்தி ஒரு அவதூறு போகுது. அதை வந்து பல பேர் இப்ப பாக்குறாங்க, பல பேர் அந்த மேனிப்புலேஷனுக்குள்ள விழுந்து அதை பத்தி கமெண்ட் பண்றாங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இக்னோர் நெகட்டிவிட்டி இக்னோர் நெகட்டிவிட்டின்னு போ போறதுனால அந்த குறிப்பிட்ட நபருக்கு நன்மையா இல்லை தீமையா அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அந்த நபர் கிருஷ்ணா அவர்கள் இல்ல கிருஷ்ணாவை போல இருக்கிறவங்க தங்களுக்கு நடந்த ஒரு அநியாயம், ஒரு அவதூறு இப்படி பரப்பப்படுது, தங்க கூட வீடியோல வந்தவங்க, போட்டோல நிற்கிறவங்க, அவங்களையும் இவங்களையும் இணைச்சு ஒரு விடயம் பேசப்படுது அப்படின்னு அவங்க ஒரு விடயம் சொல்லக்குள்ள அதுக்கு கீழே இப்படி இக்னோர் நெகட்டிவிட்டி எல்லாம் சரியாயிடும், கடந்து போங்க, ஏன் இதுகள் இப்படி பண்ணுங்கன்னு தெரியல அப்படின்னு கமெண்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இப்ப கிருஷ்ணாக்கு சப்போர்ட் பண்றவங்க இருக்காங்கல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு பேர் குரல் கொடுத்து கொண்டிருக்காங்க இருக்கும். அப்ப அப்ப அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இப்போ தியேட்டர்ல வந்து மக்கள் பார்க்க பார்க்கத்தான் ஒரு நடிகருக்கான அந்த படம் வந்து ஓடும். அந்த படம் நாள் ஓடுற எண்ணிக்கை அதிகரிக்கும். இல்லைன்னா அந்த படத்தை தூக்கிடுவாங்க, அந்த நடிகருமே வந்து ஃபிளாப் லிஸ்டுக்குள்ள வந்து போயிடுவாங்க. ஏன்னா படம் சரியில்லைன்னு ஒருத்தங்க சொல்ல சொல்ல நல்ல படமா இருந்தா கூட இப்ப சோசியல் மீடியால அந்த படம் குப்பை சரியில்லை அப்படின்னா மக்கள் அதை பார்க்காமலே ஆமா இது குப்பை அப்படின்னோடனே அது உண்மையான நல்ல படமா இருந்தாலும் அந்த படத்தை தூக்கிடுவாங்க. அந்த நடிகருக்கும் ஒரு நெகட்டிவிட்டி, அவருக்கு அப்படியே டவுன் ஆயிடுவார், உயர்ற மாதிரி இருக்கும் அப்படியே டவுன் ஆயிடுவார். ஸோ அப்போ எனக்கு இன்னொரு மிகப்பெரிய கவலை என்னன்னா, கிருஷ்ணா அவர்களை பத்தி ஆதரவா பேசுறவங்களுக்கும் வந்து இப்ப கிருஷ்ணாவோட வீடியோ வந்து சில பேர் வந்து பார்ப்பாங்கல்ல, அப்ப அவங்க வந்து அந்த இம்பார்ட்டன்ட் கொடுக்கலையா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது. இப்ப கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசினவர்கள் அவங்க வேற காணொலிகள் போடுறது வேற, இப்ப என்னுடைய கேட்டகரி எல்லாம் வேற. நான் கிருஷ்ணா அவர்களுக்காக மார்ச் பதினொன்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சேன். அதே போல பல ச சகோதரங்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள் பல நாடுகள்ல இருந்து, பிரான்ஸ்ல இருந்து, பெட்டி இலங்கை பெட்டியில இருந்து, இந்தியால இருந்து, மலேசியால இருந்து. ஸோ இப்படியான உறவுகள் குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அவர்களுடைய வேற கண்டென்ட்டுக்கு அது ஆதரவு கொடுக்கிறதும் கொடுக்காததும் உங்களுடைய விருப்பம். சில பேரை தான் சொல்றேன், எல்லாரையும் இல்லை. ஆனா இப்ப கிருஷ்ணா அவர்களை பத்தி ஒரு விடயம் பேசக்குள்ள, அதுவும் கிருஷ்ணா எனக்காக பேசுங்க அப்படின்னு சொல்லைக்குள்ள கூட, ஒரு அநியாயம் நடக்கக்குள்ள கூட இக்னோ நெகட்டிவிட்டின்னு சொல்றவங்க, அதெல்லாம் விட்டுட்டுருங்க அப்படின்னு சொல்றவங்க, ஈவன் சரி அவங்க குரல் கொடுக்காட்டியும் இன்னொருத்தங்க குரல் கொடுக்கக்குள்ள அப்ப அந்த வீடியோ பொதுவா வந்து அதிகமான லைக்கும் அதிகமான காமெண்ட்டு ஷேரு இதுதான் பல பேரை பார்க்க வைக்கும், பல பேரிடம் அந்த தகவலை வந்து கொண்டு போய் சேர்க்கும். ஆனா இப்ப அதுவும் இல்லாம இருக்கு, சரிங்களா? அதுவும் வந்து இல்லாம இருக்கு. அப்ப ஒரு என்ன கடையா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் எல்லாமே பிசினஸ், யூடியூப்ன்றதும் பிசினஸ். அப்போ ஒரு பொருள் வந்து ஓடல அப்படின்னா மக்கள் வந்து அதை விட்டுட்டு எதை வந்து போயிடும் அப்படி எதை எது பேசினா அது ஓடும் அப்படின்றதுக்குலாம் போவாங்க. ஏன்னா எல்லார் வீட்டையுமே வந்து ஜமீன்தாரோட பரம்பரையில பிறக்கல, பணக்கார பரம்பரையில பிறக்கல. அப்ப நம்ம ஒரு வேலைக்கு போனாலும் அதை நேர்மையா பண்ணணும் அப்படின்னுவோம். அப்ப நேர்மையா பண்ணைக்குள்ள இதனால அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்லலாம், ஒரு பக்கம் அதுக்கான அப்ரிசியேஷன் பாராட்டு இல்ல கம்மியா இருக்கு, இல்ல அப்படின்னா அதை போடுறதுனால அவங்களுக்கு வந்து கண்டிப்பா வாழ்றதுக்கு வந்து வருமானம் தேவை. அப்ப அதுவும் வந்து அப்படி இல்லாம இருக்கு. அதே நேரத்துல இவரை பத்தி பேசக்குள்ள டொரல் பண்றது, செம்பு தூக்குறா, அது தூக்குறா அப்படியான விடயங்கள் தான் அதிகரிக்குது. அப்படின்னுக்குள்ள அந்த உண்மையை பேசுறவங்க நன்மையா செய்யறவங்களும் இல்லாம போவாங்க. ஒரு பக்கம் ஒரு உய நல்லா சொந்த முயற்சி மூலம் முன்னுக்கு வந்தவரோட வளர்ச்சியும் தடப்படும். அப்ப இன்னொரு பக்கம் உண்மையின் பக்கம் குரல் கொடுக்கணும். நம்ம பொய்ய சொல்லி சம்பாதிக்காம, தீமையை சொல்லி சம்பாதிக்காம, அடுத்தவனை வீழ்த்தணும், அழிக்கணும், ஆன்டி அப்படின்னு சொல்லி அந்த வியூ எடுத்து அப்படி உழைப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே நேரத்துல தீமைக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களோட எண்ணிக்கை விழும். ஏன்னா இது வந்து சமீப காலமா வந்து அதிகமா இருக்கு. ஓகே, கிருஷ்ணாவோட வீடியோ கிருஷ்ணா கிருஷ்ணா அவர்கள் வந்து பண்றாரு. அப்ப அவ ஈவன் அவர் சொன்னா கூட எங்களுக்கு கிருஷ்ணாவோட வீடியோ ஒரு என்டர்டைன்மெண்டா இருக்கு, அதை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணா அவர்களுக்கு அவர் என்ன சொல்ல வர்றாருன்றதை கூட சில பேர் வந்து அவருடைய ஃபீலிங்ஸை கூட சில பேர் வந்து புரிஞ்சு கொள்ள இல்லையா, சில பேரை தான் நான் சொல்றேன், எல்லாரையும் இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு மனவேதனையா இருந்தது. ஏன்னா கிருஷ்ணாக்கு இருக்கிற அவருடைய வீடியோ பார்க்குறவங்க அதிகமான பேர், அதுக்குள்ள நிறைய செல்வாக்கு மிகுந்தவர்கள் இருப்பாங்க. அப்ப அவங்க நினைச்சாலே ஏதாவது வந்து ஒன்று பண்ணலாம். அப்படி ஒரு அநியாயம் வந்து நடந்து கொண்டிருக்கு. எந்த மனிதருக்கும் இது எந்த நாட்டிலையுமே பண்ண முடியாது இப்படியான அநியாயங்கள். அப்ப இப்படி ஒரு மனிதருக்கு நடக்கக்குள்ள இக்னோ நெகட்டிவிட்டி, கடந்து போங்க, விட்டுட்டு போங்க அப்படின்றது ஒரு பக்கம். ஈவன் அவருக்கு குரல் கொடுக்கிறவங்களுக்கு கூட அந்த ஆதரவு கம்மியாகுது அப்படின்னைக்குள்ள அந்த ஆதரவு கம்மியாகிறது கூட எனக்கு பிரச்சனை இல்லை, கவலையா இல்லை. ஆனா கிருஷ்ணாவை பத்தி இப்ப ஒரு நெகட்டிவிட்டியா கிருஷ்ணாக்கு இவங்க இந்த கிருஷ்ணா இப்படி என்ன பொம்பளை விடயத்துல இப்படி, கிருஷ்ணா ஆன்டி விடயத்துல இப்படி அப்படின்னு வர்ற டைட்டிலு அந்த வீடியோக்களுக்கு எல்லாமே வந்து இருபதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படின்ற மாதிரி வியூ வரைக்குள்ள ஒரு பக்கம் அதை பத்தி நம்ம பேசுவோம், கிருஷ்ணாவை இப்படி பேசுவோம் அப்படின்னு இன்னும் பல பேரை வளர வைக்கிறாங்க. அப்ப இதுக்கு காரணம் யாரு அப்படின்றத நான் உங்ககிட்ட வர்றேன். கவலையா இருந்துச்சு, சரிங்களா? ஒருத்தனை நல்லவனாக்குறதும் சரி, ஒருத்தனை கெட்டவனாக்குறதும் சரி, நல்லவங்களை உருவாக்குறதும் சரி, கெட்டவங்களை உருவாக்குறதும் சரி, ஒன்று அவங்களுடைய குடும்ப பின்னணி, இன்னொன்று வந்து இந்த சமூகம் எதுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்ற ரீதியில தான் பொதுவாக பிஸ்னஸ்ல அது அதிகமாக நடக்கும். சரி, நான் இந்த வீடியோல நம்ம வந்து எனக்கு மனசுல தோணதை பேசுகிற ஆளு நான். அப்ப கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல இது ரொம்ப கவலையா இருந்தது, சரிங்களா? ரொம்ப கவலையா இருந்தது. ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீடியோல வந்து கிருஷ்ணாக்கு கிருஷ்ணாக்கு பிரான்ஸ்ல விழுந்த அடி அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் ஒன்று. சரி, அதை பத்தி பார்த்துருவோம். சில இடங்கள்ல இதை பார்த்தேன், இன்னும் அது இன்னும் வைரல் ஆகலை அந்த வீடியோக்கள். ஸோ அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஒரு சகோதரி தான் எனக்கு அனுப்பியிருந்தாங்க, இதை பத்தி பேசுங்க அண்ணா அப்படின்ற மாதிரி. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா அவர்கள் இப்ப சில பேர் வந்து கேட்கிற கேள்வி, ஏன் தனியே இருந்த பொண்ணு, அதுவும் குடும்ப பொண்ணு விட்டு இவர் வந்து போனாரு? ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் இதே மாதிரி நடந்திருக்கு, அதுக்கப்புறம் ஏன் இப்படியான விடயத்தை திரும்ப பண்றாரு, வியூக்காகவா இல்ல இவர் வந்து அந்த பொம்பளை விடயத்துல இப்படியா அப்படின்ற மாதிரி. இந்த ரெண்டு விடயத்துக்கும் மட்டும் இந்த காணொலியில நம்ம வந்து பதில பார்க்கலாம். மீதி விடயங்கள் இதுல நிறைய பேச இருக்கு, அது வந்து ஒன் பை ஒன்னா வரும். முதலாவது விடயம், மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தாலே தெரியும். கிருஷ்ணா அவர்கள் பல அவங்க கிட்ட கேட்டிருப்பாங்க, ஹஸ்பண்ட் எங்க, அவங்க அவங்களையும் வர சொல்லுங்க, அவங்க வரமாட்டாங்களா, அவங்களால அவங்கள்ட்ட பேச முடியுமா அப்படின்ற மாதிரி கிருஷ்ணா அவர்கள் அவங்க அவங்களோட ஹஸ்பண்ட்ட சொல்லி அவங்களுடைய அனுமதியோட தான் வந்து கிருஷ்ணாவும் சரி அவங்களுமே சரி அந்த சந்திப்பு வந்து நடந்தது. ஈவன் அவங்களுடைய ரெண்டு பிள்ளைகள் மத்தியில. இதெல்லாத்தையும் விட இதை வந்து கிருஷ்ணா நினைச்சிருந்தா மறைச்சிருக்கலாம், அதாவது வீடியோல போடாம மறைச்சிருக்கலாம். இவனுங்க சொல்ற மாதிரி கிருஷ்ணாக்கு இந்த எண்ணம் இருக்கு, கிருஷ்ணா இப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் வந்து சாதாரணமா இந்த யூரோப்ல போற ரோட்டு ட்ரிப்பு சாப்பிட்றத போட்டாலே ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வியூ வரும். பட் அவர் அவர் வந்து அவருடைய மனசுல எந்த கபல் கள்ளங்கபடமும் இல்லை, கேவலமான சிந்தனையும் இல்லை. இவங்க சொல்ற மாதிரி அந்த பொம்பளை விடயத்துல அவர் அப்படி அப்படின்னு எல்லாம் இல்லை. ஒரு சகோதரி நாலு வருடமா ஒரு வீடியோ பாக்குறாங்க, அதுல முக்கியமா அவருக்கான ஒரு தாக்கம் எப்படி இருந்திருக்கும்னா, இப்ப சமீபத்துல நடந்த விடயங்கள் அவர் அழிக்கணும்னு நிறைய பேர், நிறைய கூட்டங்கள், ஆண்கள் இருந்து பெண்கள் வரைக்கும் சில கூட்டங்கள் முயற்சி செய்யக்குள்ள அப்ப அவரை நேசிக்கிறவங்களுடைய ஆதரவு அதிகமா இருந்திருக்கும். அதுல அவங்களும் ஒருத்தங்களா இருந்திருக்கும் கமெண்ட் செக்ஷன்ல யூடியூப்ல. அப்ப அவ அது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம், கிருஷ்ணா அவர்கள் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் யூரோப்ல இருப்பாங்க, யூரோப் ஃபுல்லா போவாங்க அப்படி என்பதுதான். சரிங்களா? அப்ப ஹாலண்டுல அவங்களுடைய நாட்கள் வந்து நேரம் வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரமோ இல்ல ஒன்னு அப்படித்தான். அப்ப அந்த டைம்ல ஹாலண்ட்ல இருக்கிறவங்க அதுவும் நம்பிக்கையான நபர். நம்பிக்கையான நபர் என்ன, ஹாலண்ட்ல நிறைய பேர் இருந்தாலும் கிருஷ்ணாக்கு யாருன்னு தெரியாது. அவங்கள நிறைய கால்கள் வந்தாலும் அவங்க என்ன மாதிரியான இதுல கால் பண்றாங்க, அடிக்கிறதுக்கு கால் பண்றாங்களா, மிரட்டுறதுக்கு கால் பண்றாங்களா, உண்மையிலேயே பாசத்துல கால் பண்றாங்களான்னு அவங்க யாருன்னே கிருஷ்ணாக்கு தெரியாது. ஆனா இவங்களை தெரியும், உண்மையிலேயே கிருஷ்ணா அவர்களை இவங்க வந்து ஒரு நல்ல மரியாதை வச்சிருக்காங்க, ஒரு பிரதரா பாக்குறாங்க அப்படின்றது கிருஷ்ணாவுக்கு தெரியும். சரியா? இப்ப நம்ம ஒருத்தரோட பேசிக்கணும் நம்ம உள்ளுணர்வு சொல்லும் இல்ல. சோ அப்ப அப்படி நிறைய விடயங்கள் அப்ப கிருஷ்ணா அதையும் நோட்டிஃபை பண்ணி அதனாலதான் அவங்களுடைய வீடை தெரிவு செய்தாரு. ஹாலண்டுல எல்லா இடமும் போய்க்குள்ள அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸை மீட் பண்றதா கிருஷ்ணாவோட எண்ணம். அப்படி இருக்கக்குள்ள அந்த இடம் அந்த இடத்துக்கு போவைக்குள்ள அவங்கள வந்து மீட் பண்ணணும் அப்படின்னு கிருஷ்ணா போனார். அதுல ஒண்ணு வந்து அவங்களுடைய கணவரோட அனுமதி, அவங்க ரெண்டு பிள்ளைகள் மத்தியில. அடுத்தது கிருஷ்ணா அவர்கள் பண்ண எல்லா விடையும் காணொலியா அவர் வந்து போட்டிருக்காரு. ரெண்டாவது வந்து அதன் நோக்கம் என்ன ஆச்சு, என்ன இதுன்றதையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்ப மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு, அறிவு இருக்கிறவங்களுக்கு புரியும் கிருஷ்ணா அவர்கள் வந்து எவ்வளவு தூரம் கள்ளங்கபடமற்ற ஒரு நேர்மையான ஒரு நபர். இந்த பொம்பளை விடயத்துல அப்படி இப்படி எல்லாம் அவர் இல்லை அப்படி என்பது இப்ப சமீபத்துல இந்த டாபிக் போதில் அதை வச்சு நான் வந்து சொல்றேன். இது ஒரு விடயம். ரெண்டாவது வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பிரச்சனை இருந்துச்சு, திரும்பவும் மறுபடியும் ஏன் எப்படி அப்படின்னா, ஆக்சுவலி இதற்கு முதல் நடந்த பிரச்சனை வந்து வேற, அது வந்து வேற, அது அந்த வார்த்தை பிரயோகம் அப்படின்றதுதான். சரியா? இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து அவருடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவர் மீட் பண்ண போறாரு, அது அனுமதி இருக்குது. எந்த நாட்டுல எந்த யூடியூபர் வந்து நாங்க ஓகே நான் வீடியோக்கு வர விருப்பம் அப்படின்னு சொல்லியும் அவங்க காட்டக்கூடாது அப்படின்றது சம்பந்தப்பட்ட நபரை விருப்பம் சொல்லி தெரிவிக்கிறாங்க, அவங்களுடைய கணவரை விருப்பம் தெரிவிக்கிறாங்க, அவங்களோட குடும்பமே விரும்பி வருது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த மூணாவது நாலாவது நபர்கள் யாருடாப்பா, நீ வந்து அவங்கள காமிக்க கூடாது, இவங்களை காமிக்க கூடாது, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதே நேரத்துல பல பேருக்கு இவருக்கு முதல்ல என்ன பிரச்சனை இருக்கு, என்ன வழக்கு இருக்கு அப்படின்னே தெரியாது. பல பேர் சொல்றாங்க, பல பேர் மனசுல திணிக்கப்பட்டது என்னன்னா இவர் கொள்ளை அடிச்சாரு அதான் வழக்கு. ஆக்சுவலா அதெல்லாமே இல்லை.
சரியா? அவருடைய யூடியூப் வருமானத்துல தான் அவருடைய வீடு வீடும் சரி, காரும் சரி, இந்த பயணமுமே சரி அமைஞ்சிருக்கு. அவருடைய உழைப்பின் மூலம் கிடைச்சது. அப்ப மக்களுடைய இந்த அறியாமையினால தான் இவ்வளவு படி நடக்குது. சரிங்களா? நான் திரும்ப சொல்றது, ஒருத்தரை பற்றி ஒரு தகவல் வருதுன்னா அது நீங்க நேர்ல இல்ல, உங்களுக்கு தெரியல, தெரியாது அப்படின்னா அதை பத்தி பேசாதீங்கய்யா, அதெல்லாம் பாவம்யா. சரிங்களா? இதை வந்து நான் சொல்லிக்கிறேன் மக்களே. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க மக்களே. ஏன்னா நீங்க கொடுக்குற ஆதரவு தான் எந்த விடயமா இருந்தாலும். பல பேர் உண்மையை பேசுவாங்க, அதனால ஒரு அதனால ஒரு ஒரு இதுவுமே இல்லைன்னா அந்த உண்மை செத்து போயிடும். உண்மையா இருக்கிறவனுக்கு துணைக்கு யாரும் வரமாட்டாங்க. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிருஷ்ணாக்கு விழுந்த அடி அப்படின்ற மாதிரி சில விடயம் இப்பதான் இன்னைக்கு தான் இந்த டாபிக் வருது. நேத்தே அவர் தில்லா வந்து சொல்லிட்டாரு, நான் இப்ப பிரான்ஸ்ல தான் நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அப்படியெல்லாம் அங்க ஒண்ணுமே நடக்கல. இது வந்து வியூக்காக இவன் ஒருத்தன் கிரியேட் பண்ணியிருக்கான். நான் அது வீடியோ ஒன்று போய் சாரி அது ஏதோ ஒரு மீடியால போட்டிருக்கான். அது அது வைரல் ஆகல, வைரலும் ஆகாது. சரிங்களா? அதை பார்த்துட்டு யாருமே ஏமாற வேணாம், அப்படி எதுவுமே நடக்கல. சரிங்களா? நடக்காது. சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம் மக்களே. இது வந்து முக்கியமான டாபிக்கை நான் வந்து பேசிடுங்க. மீதி நிறைய விடயங்கள் இந்த வீடியோல பேச இருக்கு, அது வந்து அடுத்தடுத்து நம்ம பேசலாம். நீங்க உங்களுடைய கருத்தை இதுக்கு சொல்லுங்க. நன்றி.